கவி நிலவு எனும் பண்பலை என் இரவை பகலாக்க, நம் உறவை உறுதியாக்க நித்தமும் நினைத்திருங்கள் நீங்கா நினைவுடன். உங்கள் உள்ளம் தேடி இணைய வழி உங்கள் இதயம் தொட கவி நிலவு பண்பலை வாயிலாக இந்த இரவை இனிமையாக்கவும் உங்கள் பழைய நினைவுகளை நினைவூட்டவும் கவிதை தொகுப்புடன் காத்திருக்கிறேன். நம் அனைவருக்குள்ளும் பள்ளி பருவம், கல்லூரி பருவம் என்ற சில நினைவுகளை கடந்து பல சோதனைகளுக்கு உட்பட்டு இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்போம். அவ்வாறு வாழும் சூழ்நிலையில் ஒரு சில காதல் கதைகளும் நட்பும் துரோகங்களும் கடந்து வந்திருக்கும். அவ்வாறு உள்ள நினைவுகள் பற்றின சில கவிதைகள் இருவரி கவிதைகளாக காண்போம் வாருங்கள். நம் இதயங்கள் அருகில் இருக்கும் பொழுது நாம் இருக்கும் இடங்கள் ஒன்றும் தூரம் இல்லை. நம் இதயங்கள் அருகில் இருக்கும் பொழுது நாம் இருக்கும் இடங்கள் ஒன்றும் தூரம் இல்லை. நம் நேரம் நெருங்க விடாமல் தடுப்பதால், நம் நேரம் நம்மை நெருங்க விடாமல் தடுப்பதால் உன் நினைவு துளிகளில் தவிக்கிறேன். நான் தொலைதூரத்தில் இருந்தாலும் நான் தொலைதூரத்தில் இருந்தாலும் என் நினைவால் என் நெஞ்சோரத்தில் நீ. நான் தொலைதூரத்தில் இருந்தாலும் என் நினைவால் என் நெஞ்சோரத்தில் நீ. தூரங்கள் பிரிவில்லை என் துணையே, நம் தூரங்கள் துணிவில்லை என் துணையே, துயிலில் சந்திப்போம் வா என் கனாவில். குயிலின் குரலோசை கேட்டேன் தொலைதூரத்தில் என் தொலைபேசி மூலம்.